இனிதான நாமத்தில் யாவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். எத்தனையோ பேர்கள் அந்த பாக்கியத்தையும் கிருபையும் அந்த வாழ்க்கையை தந்திருக்கிறார். அந்த கிருபைகளுக்காக கூட கடவுளுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் கூட நான் அன்னைக்கு கேலிக்கேட்டில் கோழிக்கோட்டில் தமிழ் திருச்சபையில் பேச வேண்டிய நாள் இன்னைக்கு. சில விளைவினால் போக முடியல. அந்த ஐயாட்ட கேட்டேன், வாங்கண்ணேன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டேன். கர்த்தர் உங்களை விசேஷித்த கரங்கொண்டு வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேணும்னு சொல்லி வாழ்த்துக்கிறேன். இன்றைக்கி மிஷின் ஃபெஸ்டிவல் நாளுக்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். ஒரு பழமை வாய்ந்த ஆலயம், பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்டது. அன்பு ஊழியர் டக்கரால், டக்கரையா அவருடைய ஊழியத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட ஊழியங்கள். அவருடைய சகோதரியாக பாளையங்கோட்டையில் டக்கர் சர்ச் STC college சாரடக்கல் கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டது. நினைக்கவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கர்த்தர் விசேஷித்த கரம் கொண்டு வழிநடத்தப் போகிறார். ராஜா உன் மாளிகையில் பகலாய் அமர்ந்திருப்பே. இயேசு ராஜா உன் மாளிகையில் பகலாய் அமர்ந்திருப்பே. துதித்து மகிழ்ந்திருப்பே, எல்லா துயரும் மறந்திருப்பே. உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பே, எல்லா துயரும் மறந்திருப்பே. என் பெலனே, என் கோட்டையே, ஆராதனை உமக்கே.
என் பலனே, என் கோட்டையே, ஆராதனை உமக்கே. மறைவிடமே என் உறைவிடமே, ஆராதனை உமக்கே. மறைவிடமே என் உறைவிடமே, ஆராதனை உமக்கே. ஆராதனை, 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 அப்பா, அப்பா, உங்களுக்கு தான். ஆராதனை, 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 உங்களுக்கு தான். எங்கும் நிறைந்த யெகோவா எலோஹிம், ஆராதனை உமக்கே. எங்கும் நிறைந்த யெகோவா எலோஹிம், ஆராதனை உமக்கே. எங்கள் நிதியே யெகோவா சிட்கேனு, ஆராதனை உமக்கே. எங்கள் நிதியே யெகோவா சிட்கேனு, ஆராதனை உமக்கே. ஆராதனை, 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 அப்பா, அப்பா, உங்களுக்கு தான். ஆராதனை, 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 அப்பா, அப்பா, உங்களுக்கு தான்.
பரிசுத்தமாக்கும் யெகோவா மெக்காதி ஆராதனை உமக்கே. பரிசுத்தமாக்கும் யெகோவா மெக்காதி ஆராதனை உமக்கே. உருவாக்கும் தெய்வம் யெகோவா ஓசேனோ ஆராதனை உமக்கே. உருவாக்கும் தெய்வம் யெகோவா ஓசேனோ ஆராதனை உமக்கே. ஆராதனை, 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 ஆராதனை. அப்பா, அப்பா. எல்லா மனுஷ வாழ்வு இதுதான். இது மனுஷன் நினச்சி வாழணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தலைப்பில் ஏசாயா நான் ஆதாரத்தை வாசிக்கும் போது தான் யாரை நான் அனுப்புவேன், யார் என் காரியமாய் போவான்னு சொல்லும்போது என்னை அனுப்பும் ஆண்டவரேன்னு சொல்லி தீர்க்கதரிசி சொல்கிறார். ஒரு பாரம், ஒரு தரிசனம் ஊழியத்து மேலே வேணும் மனுஷனுக்கு. உலகம் வாழ்கிற நாள் கொஞ்ச நாள் தான். எந்த மனுஷன் யாரும் தப்ப முடியாது. அவனோட வார்த்தையை விட்டுட்டு தப்பவே முடியாது. அவனோட வருகையின் காலம் நெருங்கிடுச்சு, ரொம்ப நெருக்கமாக இருந்துச்சு. யாரும் கடைசி காலம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த காலத்தில் வாழ்கிற நாம் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை, தேவனோட உண்மையாக வாழக்கூடிய வாழ்க்கை நீ வாழும்போது தான் கர்த்தர் உங்களை எல்லா நிலையிலும் வழிநடத்தி ஆசீர்வதித்து காத்துக்கொள்ள வேண்டும். யாரும் பொய் சொல்லி தப்ப முடியாது. இது ராஜாக்கள் காலத்தில் பார்க்கும். எரேமியா ராஜா காலத்தில் பார்த்தீங்கன்னா தேவன் ராஜாவை தேர்ந்தெடுக்கிறார். தேர்ந்தெடுத்து இஸ்ரேல் ஜனங்களை வந்து பொல்லாத ஜனங்களாகிட்டாங்க, இஸ்ரேல் ராஜாக்கள்லாம் பொல்லாத மக்களாகிட்டாங்க, நீயே அந்த மகிமையை வாழுன்னு சொல்லி 12 கோத்திரத்தில் 10 கோத்திரம் அவனை பிரித்து கொடுக்கார். பிரித்து கொடுத்தாலும் உண்மையை வாழலை. உண்மையை வாழாதனால ஒரு பனிஷ்மெண்ட் கேட்டால் எரேமியா ராஜாவுடைய மகன் அபியா வியாதியில் விழுந்துடுறான், சாக போகிறான். சாக போகிற சர்வத்தில் தான் தன் மனைவியை பார்த்து கூப்பிடுறான், சொல்கிறான், நான் தீர்க்கதரிசி, நான் ராஜாவுன்னு சொன்னேன், ஒரு தீர்க்கதரிசி அகிலா அங்கே இருக்க அகியா இருக்கிறாரு, அவர்கிட்ட நீ போய் சோசியம் கட்டுவா, போய் அவர்கிட்ட கேட்டுவான்னு சொல்லி அனுப்பி ஒரு கலசம் தேன், 10 பணியாரங்கள், நிறைய விதமான காரியம் கொடுத்து அனுப்புகிறான். கொடுத்து அனுப்புனா கூட என்ன சொல்லி அனுப்புகிறான்? நீ வேஷம் மாறி போன்னு சொல்கிறான்.
வேஷம் மாறி போனாலும் யாரும் தப்ப முடியாது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, நம்ம கடவுளுக்கு விரோதமாக பாவம் செய்துட்டோம், அதனால் நம்ம அப்படி ஒளிஞ்சிக்கணும். ஒளியவே முடியாது. தேவ சமூகம் யாராக இருந்தாலும் ஒளியவே முடியாது. ஒரு வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை தான். தேவனோடு வாழக்கூடிய வாழ்க்கை வாழணும். பரிசுத்தம் இல்லாமல் உள்ள வாழ்க்கை வாழணும். பரிசுத்தம் யாரும் தேவனை தரிசிக்கவே முடியாது. வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கை தெரிஞ்சுக்கணும். வேதத்தில் வாசிக்க பாருங்கள், 1 ராஜா 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது 9ஆம் வசனம் சொல்கிறா, சூனேமியாள் சொல்கிறா, தான் புருஷன்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறா. எதுக்கு சொல்கிறான்னா, திக்கத்தை எலிசா பார்த்து சொல்கிறா, இவர் பரிசுத்தவான் என்று காணுகிறேன், எப்போனாலும் போயிட்டு தங்கட்டும், மார்க்காலை வைப்போம், குத்துவிளக்கு வைப்போம், மேஜையை வைப்போம், மேலறை அவன் கட்டுவோன்னு சொல்லி சொல்கிறா. பரிசுத்தமான்னு சொல்கிறா. அப்படி பரிசுத்தமான ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்கிறோமா? தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்கிறோமா? நிறைய பேர் வாழ்கிறதில்லை. அவன் இரவே மனைவி, ராஜாவுடைய மனைவி வேஷம் மாறி போகிறா. வேஷம் மாறி போனால் ஐயா தீர்க்கதரிசியில் போகும்போது அவன் தீர்க்கதரிசி ஆண்டு சொல்லிடுறாரு, ஐயா தீர்க்கதரிசி வயதான காலத்தில் கண் பார்வை முங்கி கஷ்டப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். ஆண்டவர் சொல்கிறாரு, இரவே மனைவி தம் விசேஷம் கேட்க வாரா, இப்படி இப்படி சொல்லு, உன்கிட்ட வரும்போது அந்நிய ஸ்திரியாக காண்பிப்பான்னு ஆண்டு சொல்கிறாரு. அதே போல் போகும்போது வாசல்கிட்ட போகும்போதே தீர்க்கதரிசி சொல்கிறாரு, இறைவே மனைவியே உள்ளே வா, உனக்கு நல்ல நீ வேஷம் மாதிரி வர்றதுனால நீ தப்பிச்சுக்கலாம் நினைக்காத, ஒரு விசேஷம் கேட்க வர்ற உன் புருஷன் பண்ண தாபத்தினால பிள்ளை சாகவே சாவான்னு சொல்கிறார். இன்றைக்கி வருஷம் நிறைய குடும்பம் சாபம் ஏன்? அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போகிறதுனால தான். இதனுடைய ராஜ்யத்துக்கு கீழ்ப்படியாமல் போகிறதுனால தான் இவ்வளோ கஷ்டங்கள், வேதனை. ஊழியத்தின் பாதையில் உண்மை இல்லை, உண்மை பாதையில் உண்மையான வாழல் நிறைய பேர் வாழ்க்கை இல்லை. வேதத்தில் வாசிக்கிறோம், ஓசியா 8:24 வாசிக்கும் போது, என் வேத 8:12 வாசிக்கும் போது, என் வேதத்தின் மகத்துவம் எண்ணி கொடுத்தேன், அந்நிய கரம் எண்ணினார்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கி நிறைய பேர் வேதத்தின் ரகசியத்தை ஏதோ கடமைக்கான வாழ்கிறோம், கடமைக்காக ஊழியம் பண்ணுறோம், இதுதான் வாழ்கிறபடியே தேவனுக்கு சாட்சியுள்ள மக்களாக வாழ்கிறோமா, உண்மையான மக்களாக வாழ்கிறோமா, அதைத்தான் நினச்சி வாழணும். உண்மையுள்ள வாழ்க்கை வாழணும்னு சொன்னால் ஒரு பிரயோஜனமே கிடையாது. வேதத்தில் வாசிக்கிறோம், நீதிமொழிகள் 28:20 வாசிக்கும் போது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெறுவார். ஐஸ்வர்யவான் தீவிக்கணும், ஆக்கினைக்கு தப்பா. அன்றைக்கி ஐஸ்வர்யத்துக்கு மனுஷன் எப்படியோ ஓடிக்கிட்டு இருக்கான். இது வாழ்க்கை இல்லை. நீ வாழ்கிற வாழ்க்கை ஒரு வாழ்க்கை இருந்தாலும் சரி, உண்மையாய் வாழும்போது, சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழும்போது, மகிமை செலுத்தக்கூடிய வாழ்க்கையை வாழும்போது ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருக்கிறார். வேதத்தில் வாசிக்கவில்லை, சங்கீதம் 128 வாசிக்கும் போது, கர்த்தருக்கு பயந்து வழிநடக்கிற பாக்கியவான், உன் கைகளில் பிரயாசத்தை சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும். மனைவி வீட்டில் கனிதரும் திராட்சை செடியைப் போலவும் பிள்ளைகள் பந்தியை சுற்றி ஒளிமுறை கன்றுகளைப் போலும் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் சீயோன் ஆசீர்வதிப்பார். ஜீவன நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வினை காண்பாய். நீ பிள்ளைகளையும் பிள்ளைகளையும் எருசலேம் சமாதானத்தையும் காண்பாய் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட வாழ்க்கை நம்ம ஒப்பு கொடுக்கணும். இதுதான் வாழ்க்கை. உலகத்தை ஒன்றும் கொண்டு வந்ததில் போகும்போது கொண்டு போகிறது அதை மனதில் வைத்து ஆண்டவரின் வாழ்க்கை பிரியமான வாழ்க்கையாய் மோடு வாழக்கூடிய வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு நினச்சி எண்ணமுள்ள மக்களை வாழும்போது தான் நம் குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியும், பிள்ளைகள் வாழும் ஆசீர்வதிக்கப்பட முடியும். நிறைய குடும்பங்கள் ஆசீர்வாதம் ஏன் இல்லை? உன்னுடைய வாழ்க்கை தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை. வேதத்தில் வாசிக்கமில்லை. நீதிமொழிகள் 16:7 எடுத்து வாசிக்கும் போது, உன்னுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால், உன் வழி கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் சத்துருக்களும் இணங்கும்படி செய்வான் வேதத்தில் வாசிக்கிறோம். நம்ம வழி ஆண்டவர் பிரியப்படுத்தக்கூடிய வழியாக இருக்கிறதா யோசித்து பார்க்கணும் ஐயா. நான் சென்னைக்கு வந்து 67 வருஷம் ஆச்சு. ஒன்றுமே இல்லை. நான் வரும்போது கிடையாது, காலில் போட செருப்பு கிடையாது. அவ்வளோ கஷ்டம், வேதனைனா அவ்வளோ கஷ்டம். கஷ்டமான சூழ்நிலை, தரித்திரமான சூழ்நிலை, தாங்க முடியாத வேலை சென்னைக்கு வந்தோம். யாக்கோபு தன் தாய் தகப்பனை விட்டு ரெபேக்காளை ஈசாக்கை விட்டு போகும்போது, ரெபேக்காளுக்கு இஸ்மவேல் சந்ததி ஏசா மனைவி வந்து குடும்ப தொல்லையாக இருந்ததுனால யாக்கோபை தான் அனுப்புகிறான். அனுப்பும்போது ஆண்டவர் தேவனுக்கு பிரியமான மனுஷன் யாக்கோபு, தேவனுக்கு பயப்படக்கூடிய மனுஷன். அனுப்பும்போது ஆண்டவருக்கு ஒரு வார்த்தை கொடுக்காரு. வேதத்தில் வாசிக்கிறோம். ஆதியாகமம் 28:15 வாசிக்கும் போது, நான் உன்னோடு கூட இருந்து போகுமிடமெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு நான் உன்னை திரும்பி வர பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கார். வாக்கு கொடுத்த வார்த்தையை பிடிச்சிக்கிறான். வார்த்தையை பிடிச்சிக்கிட்டான். ஒரு வார்த்தை சொல்கிறான். அதே 28:20 வாசிக்கும் போது, தேவரீர் என்னோடு கூட இருந்து போகும் இடமெல்லாம் என்னை காத்து என் தகப்பன் தேசம் திரும்பி வர பண்ணுவியானா, என் சம்பாத்தியம் தசமாத்தை கொடுப்பேன்னா கொடுத்தான். ஆசீர்வதிக்கப்பட்டான். ஆசீர்வதிக்கப்பட்டது மாத்திரமல்ல, எத்தனை வாழ்ந்த மனுஷன் தேவனுக்கு நீதியுள்ள மனுஷனாய், தேவன் சாட்சியுள்ள மனுஷனாக வாழ்ந்தான். ஆனால் ஒரு வார்த்தை ஆண்ட வார்த்தைக்கு மீறிட்டான். ஏன் மீறிட்டான்னா, வேதத்தில் வாசிக்கும் போது அது 28:15 தான் சொல்கிறாரு, உன் தகப்பன் தேசம் திரும்பி வர பண்ணுவேன்னு சொன்னார். அவன் திரும்பி வரும்போது சீகப்பட்டது நுழைஞ்சிடுறான். ஆண்டவர் சொன்ன வார்த்தை கீழ்ப்படியாமல் போனதுனால தன் மகளுடைய பாவத்தை உழுறா, சபிக்கப்படுறா, குடும்பங்கள் சாபத்துக்குள்ளாக மாறிடுது. காரணம் கேட்டால் ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போகும்போது, யார் யார் ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போகிறோமோ, தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் போகிறாங்களோ, வாழ்க்கையில் கஷ்டமும் வேதனை தான். இது மனதில் வச்சு வாழணும். அதே போல் தான் வாழ்க்கையில் 67 வருஷம் ஆச்சு. நினச்சி பார்க்கும்போது இன்னைக்கு கூட காலையில் இப்படி உள்ளே வாரேன். 40 வருஷத்துக்கு முன்னால் சைக்கிள் பஞ்சர் ஆகிடுச்சு. இந்த இடத்துல பஞ்சர் விட்ட காசு இல்லை, தள்ளிட்டு போனால் டியூப் எல்லாம் போயிடும், வேறு வழி இல்லை, தள்ளிட்டு தான் போய்ட்டு சூழ்நிலை 2000 வரைக்கும். இந்த காட்சியை நினச்சி பார்க்கும்போது எவ்வளோ தரித்திரமாக, எவ்வளோ ஒன்றும் இல்லாமல், ஒன்றுமே இல்லாமல், ஒன்றுமே இல்லாமல் வாழ்ந்த மனுஷனை ஆண்டவர் உயர்த்தினார் நினச்சி அந்த கிருபை பார்க்கும்போது, இன்றைக்கி ஐயா டாக்டர் ஜெயசின்னு சொன்னாங்க. நான் படித்தது 68இல் SLC தான். 1968இல் 500க்கு 245 மார்க் தான் வாங்கினேன். 39% தான் வாங்கினேன். இன்றைக்கி பிள்ளைகள் 496 வாங்குறாங்க 500க்கு. நான் 245 தான் வாங்கணும், 245 தான் வாங்கினேன்.
எங்கள் ஊரில் 18 பேர் நாங்கள் எஸ்எல்சி எழுதுனோம். எங்கள் கிராமத்தில் 18 பேர் நாங்கள் 2 பேரும் ஃபெயில் ஆகிடுவோம்னு நினச்சாங்க. சுரண்டையில் எங்கள் ஐயா சொன்னார், மகனை பாஸ் பண்ணால் மட்டும் வீட்டுக்கு வந்துடாத, வீட்டுக்கு வந்தால் உனக்கு தார் கம்பு தான், மாட்டடிக்க கம்பு தான், அந்த கம்பு ரெடியாக வச்சு காட்டினார். பாரு, அந்த கம்பங்க தான் சொருவி வைக்கேன், பார்த்துக்கோ, கம்பு பிஞ்சிரும், நீ பிஞ்சிருவேன்னார். ஏன்னா ஒரு விளையாட்டு பிள்ளையாக வாழ்ந்தேன். ரொம்ப விளையாட்டு பிள்ளை, ரொம்ப கஷ்டம், ரொம்ப வேதனை. அவன் இப்போ வந்து ஒரு நெட்டில் வந்து ரிசல்ட்டு 5 நிமிஷம் இல்லை மார்க் வந்துடுது. அப்போ மாலை முரசு பேப்பரில் சீதாவதினு ஒரு பஸ் எங்கள் ஊருக்கு வரும். சாயந்தரம் 5 மணிக்கு தான் பஸ்ஸில் ரிசல்ட் வரும். அதுக்காக காத்திருக்கோம். 18 பேரில் 16 பேர் ஊரில் ஜாலியாக இருக்காங்க. நானும் என் நண்பர் 2 பேரும் எப்படியும் நம்ம ஐயா அடிச்சு விடுவார்ல, அடி பின்னிடுவார்ல, அடிக்கு பயந்து போய் 2 பேரும் ஓடி புளிய மரத்தில் போய் எவ்வளோ நேரம் புளிய மரத்தை காத்திருக்க முடியும், எவ்வளோ நேரம் புளிய மரத்தை ஏறி இருக்க முடியும், எவ்வளோ நேரம் காத்திருக்க முடியாதுல்ல, ஏறி இருந்தோம். ஆனால் ரிசல்ட் வந்ததில் நாங்கள் 2 பேரும் பாஸ் பண்ணோம், 16 பேரும் ஃபெயில் ஆகிட்டோம். இது நினச்சி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இது கடவுளுடைய சித்தம் தானே, கடவுளுடைய சித்தம்லாம் ஒன்றும் நடத்த முடியாது. இப்படி படித்த மனுஷனை நான் பிஷப் அசரியாக இருக்கும்போது குருகுலத்தில் எனக்கு டாக்டரேட் வாங்கி கொடுத்து, எம்டிஎஸ் வாங்கி கொடுத்து, நினச்சி நான் பார்க்கேன், ஒன்றுமே இல்லை, லாய்க்கில்லா மனுஷனா, அடிமுட்டாளாக, தரித்திரமாக, செத்த நாயிலும் கேவலமாக வாழ்ந்து நம்மளுக்கு ஆண்டவர் இவ்வளோ ஜீவன் கொடுத்துக்காருன்னா ஒவ்வொருத்தர் வாழ்க்கை ஆண்டவர் அப்படி தான். அது ஆண்டவர் கிருபை தான், அது அவருடைய கிருபை தான். இன்றைக்கி நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை. ஒரு முறையெல்லாம் நான் ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கேன், 9th standard படிச்சுட்டு இருக்கும்போது பெரிய கிரவுண்டில் மீட்டிங் நடக்குது. கீழே நிற்கிறேன், டீச்சர்ஸ்லாம் மேலே சாக்கு லட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் தூரமாக நின்று அவங்க சாப்பிட்ற பார்த்து ரசிக்கேன். என்ன ரசிக்கேன்னா, நமக்கு கூட ஒரு லட்டு கிடைக்குமா, நமக்கு யார் தருவாங்களா, இதைத்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு வாத்தியார் கீழே இறங்கி வந்தார். என்ன என் சாயலை பார்த்துருக்காரு. இறங்கி கீழே வந்து என்னை கூப்பிட்டாரு. என்னப்பா லட்டு வேணுமான்னு கேட்டார். நான் பேக்க பேக்க முடித்தேன். ஏன்னு கேட்டால், நம்ம 9th standard படிச்சுக்கிட்டு இருக்கேன், டவுசர் போட்டிருக்கேன், ஒன்றும் தெரியாது. வாத்தியார் அடிச்சு விடுவார்னு பயம். அவர் சொன்னார், தைரியமாக சொல்லு, லட்டு ஒன்று நான் தாரேன் அப்படின்னு சொல்லி மேலே போய் இறங்கி 2 லட்டை கொண்டு வந்து என் கையில் கொடுத்தார். ஒரு லட்டு நான் சாப்பிட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டேன். ஒரு லட்டை எங்கள் அம்மா கொண்டு கொடுத்தேன். என் அம்மா ஸ்கூலில் கொடுத்தாங்கம்மான்னு. அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ வறுமை, எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ வேதனை.
இப்படி வாழ்ந்த மனுஷனுக்கு ஆண்டவர் இப்படி உயர்வு தந்திருக்காருன்னா உங்கள் வாழ்க்கை ஆண்டவர் உயர்வு தருவார். ஆண்டவர் மனுஷன் உயர்த்ததுக்கு அவருடைய சித்தம் தான். ஏன்னா வேதத்தில் வாசிக்கிறோம், நீதிமொழிகள் 10:22 வாசித்து பார்த்தீங்கன்னா, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், வேதனையை கூட்டார். ஒரு வேதனை இல்லாத வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இன்னைக்கு தந்து, இன்னைக்கு ஒரு சகோதரர் ஒருமித்து வாசம். எங்கள் தம்பி இதான் ஐஎம்எஸ்சில் பிரசிடெண்ட்டாக இருந்தாங்க, இப்போ என்எம்எஸ்சில் ட்ரெஸராக இருக்கார். சாரடக்கர் காலேஜில் அவர் தான் செக்ரட்டரியாக இருக்கார். நான் 3 வருஷமாக திருநெல்வேலியில் லே செக்ரட்டரி. ஆனால் எந்த பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா எல்லாம் திருடனாக இருக்கான். காசு அடிக்கிறதில்ல, கஸ்மாடாக எத்தனை பணம் அடிக்கலாம். ஆனால் நினைக்க திருச்சபை கூறு போட்டோன்னா ஆண்டு கூறு போட்டுற உடனே திருச்சபை காசை சாப்பிட்டவன் வாழ்ந்த சரித்திரமே இல்லை. இன்னும் மற்ற மனுஷன் பயப்படுறான், அந்த கோயில் சொந்தா அழிஞ்சுவன் பயப்படுறான். நம்ம வாழ்க்கையில் பயமே கிடையாது. எப்படி பூ போடலாம் சாப்பிடலாம். திருச்சபை காசியா ஆண்டு ரத்தத்தை சம்பாதிச்ச திருச்சபை. ஆண்டவர் 39 அடிகள் 40 கொண்டு கூறிய 39 அடியில் அடிக்கப்பட்டு உழப்பட்ட நிலம் போல, முதுகெல்லாம் உழப்பட்ட நிலம் போல மாறிச்சு. இவ்வளோ வேதனைப்பட்டு ரட்சிப்பை கொடுத்தாரு. அந்த திருச்சபை நீ எப்படி சாட்சியாக வாழணும், எப்படி சாட்சியாக வாழணும்? வேதத்தில் வாசித்து பாருங்கள். அப்போஸ்தலர் 5ஆம் வாசிக்கும் போது அனனியா சப்ராள் புருஷ மனைவி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. பேதுரு வந்து ஒழிய செய்துக்கிட்டு இருக்காரு. சொல்கிறாங்க, எல்லாரும் கொண்டு வந்து சொத்துக்களை விற்று பொதுவாக கொண்டு வந்து அனுபவிச்சு பேதுரு கையில் கொடுக்காங்க. அனனியா சப்ராளும் மனைவி புருஷமாக சேர்ந்து தங்கள் சொந்த விற்ற இடத்த விற்றுட்டு ஒரு பகுதியை வஞ்சித்து வச்சுட்டு மிச்சத்தை வந்து பேதுருட்ட கொடுக்காங்க. பேதுரு கேட்கான், அனனியாட்ட கேட்குறான், இவ்வளோ தாண்டா விற்றீங்கன்னு கேட்கான். ஆமாங்க. அச்சோ, உடனே பேதுரு கேட்டார், சொத்தை விற்கவரும் ஒரு சொத்து, விற்றவரும் ஒரு சொத்து தான், ஏன்டா அது ஏன் இப்படி வஞ்சித்து வைக்க அப்படின்னு ஒரு வார்த்தை தான் கேட்டார். அந்த ஒரு வார்த்தையில் கீழே வந்து செத்துட்டான். செத்துட்டு 3 மணி நேரம் கழித்து மனைவி சப்ராவில் வாரா, தெரியாத மாதிரி வாரா. வந்து பேதுரு கேட்கான், அப்படி தாண்டா விற்றீங்கன்னு கேட்கான். ஆமான்னு கேட்கா. ஆமான்னு சொல்லும்போது உன் புருஷனும் போய் சொல்கிறான், நீயும் போய் சொல்கிற, புருஷன் அடக்கம் பண்ண காலையில் வீட்டுக்குள்ளே வரல, அதுக்குள்ளே பொய் சொல்கிறியே அப்படின்னு சொல்கிறான். அந்த கீழே விழுந்து செத்துட்டா. அப்படிப்பட்ட பனிஷ்மெண்ட் இப்போ இருக்குன்னா திருடன் திருட மாட்டான், திருடன் கிறிஸ்தவனும் திருட மாட்டான். ஏன்னா கிருபையின் காலம், ஆண்டு மனுஷரா இல்லை, எவ்வளோ துட்டு எடுத்தாலும் தெரியாது இல்லை, அப்படி தான் நினைக்கான ஒழிய இப்படி பனிஷ்மெண்ட்டுக்கு வரணும். இப்படி பனிஷ்மெண்ட் வந்தால் தான் மனுஷன் திருச்சபை மாறும். அதில் மாறுறது கஷ்டம். ஏன்னு கேட்டால் ஆண்டவர் கிருபையின் காலம், கிருபையின் காலம் சரி, எவ்வளோ துட்டு அடித்தாலும் சரி, எவ்வளோ கொள்ளையடிச்சாலும் சரி, எந்த சொத்தை விற்றாலும் சரி, யார் நம்மளை கேட்கா? ஐயா உண்மையாக வாழுங்க, கடைசி காலம் உண்மையாக வாழுங்க. நாள் ராத்திரியில் நான் கேலிக்கேட் போக வேண்டியது, பெரிய கன்வென்ஷன் போக வேண்டியது, என் மகளை அனுப்பிட்டேன். திடீர் நைட்டில் என் இடது கை கொஞ்சம் செயல் இழக்க ஆரம்பிச்சிட்டு ஒரு மாதிரி எனக்கு ஒரு மாதிரி டவுட் ஆகிடுச்சு. என்னடா ஆயிடுச்சுன்னு ஒன்றுமே புரியல.
அப்படி இடது கை இடது கால் அப்படி ஒரு மாதிரி இருந்துச்சு. உடனே காலையிலே டாக்டரை போய் பார்த்துட்டேன், காலையிலே பார்த்துட்டேன். ஆனால் ஒரே வார்த்தை சொன்னார் டாக்டர், சொன்னார், இது மாதிரி வந்து யாருக்கும் நிற்கலையா, வாய் பேச முடியாது, கை கால் செயல்படாது, அந்த நேசிக்கிற தெய்வம் உங்க கூட இருக்கார் அப்படின்னு சொன்னார். நான் நினச்சி பார்த்தேன். ஏன் நினச்சி பார்த்தேன்னா, லூக்கா 19 வாசித்து பார்த்தீங்கன்னா, சகையனப்பட்ட மனுஷன் இயேசு எப்படிப்பட்டவரோன்னு பார்க்க ஆசைப்படுறான். ஆனால் எரிகள் வந்து எருசலேம் போயிட்டு இருக்கார். போகிற வழியில் ஒரு காட்டத்தி மரம், காட்டத்தி மரம் ஏறி உட்காந்து ஆண்டவர் பார்க்க, ஆண்டவர் நம்மளை பார்க்கக்கூடாதுன்னு ஒளிஞ்சிருக்கான். ஆண்டவர் வழியாக வர்றாரு. வர அந்த இடத்துல நின்று அண்ணாந்து பார்க்காரு. பார்த்துட்டு சகைவே கீழே இறங்கி வாங்கார். இவனுக்கு ஷாக்கு. எல்லாரும் பார்க்காங்க, இவன் அக்கிரமாக்காரன், அநியாயக்காரன், கந்து வெட்டிக்காரன், இவன்ட்டு கூப்பிடான்னு கேட்காங்க. ஆனால் அவன் சொல்கிறான், ஆண்டவரே என்னை யார்கிட்டமாவது அநியாயமே வாங்கின ஆங்கத்தையும் திருப்பி தரேங்க. அவர் சொன்னார், இந்த வீட்டுக்கும் ரட்சிப்பு வந்தது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷனும் உலகத்தில் வந்தான் நான் சொல்கிறார். நினச்சிட்டேன், வாலி வயசில் எவ்வளோ பாவம் பண்ணிட்டோம், அக்கிரம் பண்ணிட்டோம், எத்தனை ஏமாத்து பண்ணிட்டோம், எந்த பாவம்தான் நம்ம கொடுத்த பனிஷ்மெண்ட் நினச்சிட்டு அதை கேட்ட ஆண்டவர், என் பாவத்தை மன்னிச்சிங்க ஐயா, ஒரு சாட்சியாக வாழணும், மகிமையாக வாழணும், ஒன்றும் இல்லாமல் வாழ்ந்த எனக்கு இப்படி ஒரு வாழ்வை கொடுத்தீங்க, இது இருதயமெல்லாம் வேதனை உள்ள இருதயமாக துக்கப்படுத்திட்டேன், உம்மை காயப்படுத்திட்டேன் ஆண்டவரே, உம்மை சிலுவையில் அரைஞ்சி நீர் படுற பாட்டுக்கு நான் ஒரு முக்கியமான காரணமாயிடுன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட என்னை ஒப்பு கொடுத்தேன். ஒப்பு கொடுத்து பாருங்கள், எவ்வளோ பெரிய விடுதலை, யாருக்கும் தர முடியாத விடுதலை. அதுபோல் வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டம் இருந்ததா, வேதனை இருக்கா, நிறையா குடும்பங்களை கிட்னி ஃபெயிலியர், லங்ஸ் ஃபெயிலியர், எவ்வளோ கஷ்டம் உண்டு. விடுதலை தரக்கூடிய ஆண்டவர் மாத்திரம்தான், வேறு உலகத்தை யாரும் தர முடியாது. உலகத்தை எந்த சக்தியாலும் தர முடியாது, எந்த டாக்டரும் தர முடியாது, யாரும் தர முடியாது. ஏன்னா 38 வருஷம் மனுஷன் படுத்து கிடக்கான் பெதஸ்தா குளத்தில். அந்த குளம் எப்பவும் கலங்குமோன்னு காத்திருக்கான். யோவான் 5வது இடத்தை வாசித்து பாருங்கள். இயேசு ஆட்டு வாசல் இருக்குது, ஒரு மண்டபம், 5 மண்டபம் இருக்குது, ஒரு குளம் இருக்குது, ஒரு மனுஷன் படுத்திருக்கான். தேவதை எப்போமாவது கலக்குவான். குளம் கலக்கப்படும் போது யார் முதலாவது இறங்குதானோ அவன் சுகமாக்கப்படுவான். அதுக்காக காத்திருக்கான். யாரும் இறங்கிறாங்க, அவன் பண்ண முடியல. அவன் ஆண்டவர் பார்க்காரு, சுகமாக விரும்புறியான்னு கேட்காரு. ஆண்டவர் பிறந்து 33 வருஷத்துக்கு பிறகு ஒழித்து வராரு. இவன் 38 ஆண்டு பிறகு 4 வருஷத்துக்கு முன்னே அங்கே படுத்து கிடக்கான். ஆண்டவர் அது தனியாக படுத்திருக்கேங்க. ஆண்டு சொன்னார், படுக்கை எடுத்துக்கொண்டு நடங்கார்.
படுக்கை எடுத்துக்கொண்டு நட சொன்னார். இனி பாவம் செய்யாத. விபசாரி ஸ்திரீ கொண்டு வந்து விட்றாங்கல்ல, யோவான் 8ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது விபசாரி ஸ்திரீயை வந்து கையும் மையுமாக பிடிக்கப்பட்ட கொண்டு வந்து விட்றாங்கல்ல. ஆண்டு சொல்றார், முதலாவது பாவம் கல்லறினார்ல, அவ்வளோ கல்லறி ஒருத்தரும் எரிய முடியல. ஆண்டவர் கீழே எழுதுறாரு, எழுத அவன் பாவத்தாண்டு எழுதிட்டாரு. எல்லோரும் போயிட்டாங்க, கல்லை போட்டு போயிட்டாங்க. இவன் நிற்கிறா. அவர் சொன்னார், நானும் உன்னை ஏந்திருக்கிறதில்லை, இனி பாவம் செய்யாத. இனிமே பாவ வாழ்க்கை விடுதலை வரணும், நம்ம அக்கிரமத்தை விடுதலை வரணும். சிறு சிறு பாவங்கள் செய்து ஆண்டவருக்கு மன்னிப்பு கேட்கணும். கிறிஸ்தவங்களா வாழணும். மற்றவங்களும் நமக்கு வித்தியாசம் இருக்கணும். முன்னால் கிறிஸ்தவங்க ரோட்டில் போனால் கிறிஸ்தவங்க போகிறாங்க, கிறிஸ்தவங்க போகிறாங்க, நல்லவங்க போகிறாங்கன்னு வணங்குவாங்களாம். இப்போ திருடன் போகிறாங்க. காரணம் கேட்டால் முதல் குற்றவாளி அவன் தான். கோர்ட்டில் டைவர்ஸ் கேஸ் 95% கிறிஸ்தவ கல்யாணம் தான். வேறு கல்யாணம் கூட அப்படி பயப்படுறான். அந்த பயம் இல்லை. பயத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். அப்போ நம்ம குடும்பம் ஆஸ்வதிக்கப்பட முடியும், சந்ததிகள் ஆஸ்வதிக்கப்பட முடியும், பிள்ளையின் பிள்ளை வாழ்வு காண முடியும். இந்த பண்டிகை நாளில், தியாகமான நாளில் கடவுளுக்கு சாட்சியாக வாழ்வோம். ஒப்பு கொடுக்கலாமா? ஜெபம் பண்ணலாமான்னு பார்க்கலாமா? ஆண்டவரே, எங்களை ஒப்பு கொடுக்க கிருபை தாங்க ஐயா. என் பாவத்தை மன்னிங்க ஐயா. என் தரித்திரத்தை மாற்றி தெய்வம் பிள்ளைகள் தரித்திரங்கள் மாற்றப்பட கிருபை தாங்க. என் சரீரத்தை வேதனையை எடுத்துப்பட்ட தெய்வம் பிள்ளைகள் சரீரத்தை வேதனையை மாற்ற கிருபை தாங்க. கேட்கலாமா? காலை வேளைக்கா நன்றி ராஜா. இந்த மிஷன் பண்டிகை ஆண்டவரே நான் கொண்டாட கிருபை தந்துறீங்கப்பா. இந்த மிஷன் வாழ்க்கையில் நினைத்து பார்க்க கிருபை தாங்க. எல்லா மக்களையும் பலப்படுத்தி வழிநடத்தி காத்துக்கொள்ளுங்க. கிருபையின் கரம் கொடுக்கட்டும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெயங்கெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.